எப்படி போட்டு
இருபத்தி அஞ்சு வண்டிகள் மட்டுமே மாமா.
வண்டியை நீங்க ரெண்டு பக்கம் வந்து போட்டாங்க, அங்க நிப்பாட்டம் ஒரு மணி நேரத்துக்கு வண்டியை வயல்ல வந்து போட்டாங்களா பாருங்க. அவ்வளவுதான்.
ஆறுமுக அண்ணனுக்கு அருவாவை கொடு, ஆறுமுக அண்ணனுக்கு அருவாவை கொடு, சாந்தி அக்காக்கு பூந்திய கொடு, லதா அக்காக்கு லட்டை கொடு. அப்படியே கேட்டு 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 வாங்கிக்கோங்க. கால் கிலோவா, அரை கிலோவா, ஒரு கிலோவா, சரக்க சாப்பிட்டு பாருங்க சார், சரக்க சாப்பிட்டு.
ராஜேந்திரபுரமா அல்லறை மாங்குடிய கார் போட்டு வீடியோ அட்வான்ஸ் வாங்க, வீடியோ அண்ணே ஏத்தி வாங்க. ரமேஸ்வரன் மாடு கூட வருதான். ஆஹா, இந்த வாரம் கடத்தருக்குள்ள ரெண்டு போதும். ஆ நார்மலா போனேன். மொத்தம் நாற்பத்தி ஒன்பது வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிற இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க. குதிரை இருக்கு. ஆ குறைச்சிக்கணே குறைச்சிக்கணே. முதலாவதாக ஓனாங்குடி யார் குறைங்க. இரண்டாவதாக மாங்குடி பிரகாஷ் மாங்குடி முருகேசன். மூன்றாவதாக ராஜேந்திரபுரம் சிதம்பர சோனார். மொத்தம் நாற்பத்தி ஒன்பது வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க, யாரும் போயிடாதீங்க. குதிரை இருபது இருக்கு. முதல் சுற்றுல இருபத்தஞ்சு வருதுனே. முதலாவதாக பிடாரி காடு பால் கோனார் நினைவாக தற்பொழுது முதலாவதாக நாற்பத்தி ஒன்பது வண்டிகள். முதல் சுற்றுக்கு இருபத்தஞ்சு, அடுத்து இருபத்தி நாலு. அண்ணே இந்த காரை உள்ள வண்டி போடுங்க அண்ணே, சைடுல மாடு வருது அண்ணே. அங்கிட்டு தள்ளிக்கிறங்க. பஸ் கிடக்கு, யாரும் மாடு சாரதிகள் மாடு பிடிக்காதீங்க. கைலாசனே கவனம், பாக்கியனே மாட்டை உள்ள சேரு. Bus bus bus. முதலாவதாக ஓனாங்குடி, இரண்டாவதாக பிடாரி காடு பால் கோனார் நினைவாக பிடாரி அம்மன் ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார். வணக்கம் கொன்னக்காடு நட்சத்திர அடிமா. என் பக்கத்துல நீ வராதடா, தரித்திரம் முடிச்சவன. முதலாவதாக பள்ளத்தி வயல் பால் கோனார் நினைவாக ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக ஓனாங்குடி, மூன்றாவதாக பள்ளத்தி வயல், நான்காவதாக ரத்தினக்கோட்டை ஜெமினி சில்க், ஐந்தாவதாக எட்டியத்தளி வீரபெருமாள் கோனார் அவர்களுடைய மாடு. ஆறாவதாக பூக்கொள்ளி காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மொத்தம் இருபத்தஞ்சு வண்டி. இன்னொரு செட்டு பூஞ்செட்டு இல்ல. பைக் வாங்க, பைக் வாங்க, போங்க, ஏத்தி ஓடிக்கிறீங்க. மாடு கூட லேசா போங்க, காரு கார் லேசா போங்க. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக எட்டியத்தளி வீரமுடி ஆண்டவர் துணை வீர பெருமாள் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி ஐயம்புத்தாம்பட்டி மணி காலை கண்டதேவி kutty prabha. இரண்டாவதாக பள்ளத்தி வயல் பால் கோனார் நினைவாக பிடாரி அம்மன் ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார். கார் போங்க, லேசா போங்க, பைக் போங்க, பைக் போங்க, இடையில கொடுக்காம போங்க முன்னாடி. மூன்றாவதாக மாங்குடி பிரகாஷ் மாங்குடி முருகேசன் அவர்களுடைய மாடு. தற்பொழுது ஐந்தாவதாக லேசா குறைச்சிக்கோங்க பூக்கொள்ளை களிமண் ஓட்டுறதா.
ரெண்டாவது ஆமா பால்கோனார் நினைவாக பிடாரியம்மன் சிதம்பரம் ராஜேந்திரபுரம் சிதம்பரம் போனார். கைலாசனை ஓட்டுரு. முதலாவதாக எட்டியத்தளி வீர பெருமாள் அவர்களுடைய மார் அம்மன் ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார். மூன்றாவதாக மாங்குடி பிரகாஷ் மாங்குடி முருகேசன். நான்காவதாக பூக்கொள்ளி. பைக் வாங்க பைக் வாங்க ஆறு அடிங்க தமிழா சவுண்ட் யூடியூப்ல ஒண்ணுமே இருக்காது. முன்னாடி போங்க முன்னாடி போங்க அங்கிட்டு போய் அடிச்சுட்டு போங்க போங்க முன்னாடி போகலன்னா அடுத்த வண்டிக்கு வழியா உடனே போற மாதிரி. எப்பா டியோ நீ முன்னாடி போ, அவங்க வந்தா தான் அவங்க வர முடியும். போ முன்னாடி. மாட்டுகளுக்கு இடையே கொடுக்காம போங்க. நம்ம காரை சென்டர்லயே ஓட்டுங்க. முதலாவதாக எட்டியத்தளி வீரமணி ஆண்டவர் துணை வீர பெருமாள் அவர்களுடைய மார். இரண்டாவதாக பிடாரி காடு பால் கோனார் நினைவாக பிடாரி அம்மன் ராஜேந்திரபுரம் சிதம்பரம்.
கடைசியாக வண்டியே இல்லாமல் ஆளே இல்லாமல் வந்து. Hello hello.
அண்ணா இங்க வாங்க, அண்ணா இங்க வாங்க.
கொஞ்சம் கொஞ்சம்.
நிறுத்துப்பா சார், நிறுத்துங்க சார். பாத்துங்க, இங்க நல்லா பாத்துங்க. ஒரு ஆள்.
ஏய் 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 புல்லட்டு ஏய் ஐயோ ஐயோ என்னடா என்ன ஓட்டுங்க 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 வந்துடலாம். மாடு தனியாக போகுதுடா. ரெண்டாவது பூக்கொள்ளை
முதமாடு தனியா வருது நைனா கணேசன் நைனா. முதலாவதாக எட்டிய தளி வீரமுனி ஆண்டவர் துணை வீர பெருமாள் அவர்களுடைய மாடும் தனியா சார் கூட்டம். முதல் மாட்டுக்கு பின்னாடி பைக் வராது, முன்னாடி வந்துருங்க, முன்னாடி ஓடியாந்துருங்க.
முட்டை வெயிட்
முதலாவதாக எட்டிய தளி வீரமுனி ஆண்டவர் துணை வீர பெருமாள் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பூக்கொள்ளை நம்ம முந்திரிக்காடு கிட்ட மாட்டை விட்டுருங்க,
அப்பா மாடு
முத மாட்டை விட்டுருங்க. Ambulance ambulance ambulance. Veeramuni ஆண்டவர் துணை வீர பெருமாள் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பூக்கொள்ளை தாலிமுத்து சோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. நான்கு பாக்கையிலும் மூன்றாவதாக மாங்குடி பிரகாஷ்.
போடு லேசா. முதலாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் துணை வீர பெருமாள் அவர்களுடைய மாள். ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கண்டதேவி kutty prabha பைக்கு என்ன பண்றீங்க? வாங்க மாடு ஓட்டுறா, பைக் வாங்க, பைக் வாங்க முன்னாடி. இரண்டாவதாக பூக்கொள்ளை, நீங்க கார் நார்மலா போங்கண்ணே. தளி வீரமுனி ஆண்டவர் துணை வீர பெருமாள் அவர்களுடைய மாள். ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கண்டதேவி kutty prabha ஓட்டுற மாள். இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். அண்ணா எங்கனையா லெப்ட ஒதுக்கி முதல் மாட்டை விடுனே,
முதல்ல ஓட்டுருவோமா?
இரு அந்த
மாட்டை மாத்தி விடு kutty prabha. அவ்வளவுதான் அவ்வளவுதான், எழுத முடிய போது மாட்டை வண்டியை ரோட்டு கேத்து.
மாடு
முத மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா பைய பைய மாடு வரட்டும். இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். இரண்டாம் மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக்கு ஓரம் கட்டுறீங்களா? இங்க வரீங்களா? ஏய், ரெண்டாம் மாட்டு பின்னாடி பைக் வராதியா? பைக் பாட்டு போல. முத மாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் வீர பெருமாள் அவர்களுடைய மாடு.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
முதல்ல பிடிச்சலாம்ல.
போமா? முதல் ரெண்டு மாட்டம் கட்டுவோமா அப்படி? ஆ
போயிடும் மாடி.
ஆ.
பின்னாடி கிடக்கு. லெப்ட் ஓரம் கட்டிக்கனே. சரவணா இறங்கி மாட்டை மாத்தி விட்டு தள்ளி கொண்டு போ. அவ்வளவு அந்த இருக்கு, அதெல்லாம் பின்னாடி கிடக்கு. இரண்டாவதாக பூக்கொள்ளை, மூன்றாவதாக மூன்றாவதாக கத்தக்குறிச்சி, நான்காவதாக ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார். ஒன்னு ரெண்டு மாடு அவுத்தார். முதமாடு எட்டிய தொழி வீரமுனி ஆண்டவர் வீர பெருமாள் அவர்களுடைய மாடு முதமாடு அவுத்தார். இரண்டாவதாக பூக்கொள்ளை காரிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் மாடு அவுத்தாச்சு. மூன்றாவதாக கத்தக்குறிச்சி, நான்காவதாக ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார். ஒன்னு ரெண்டு மாடு அவுத்தாச்சு, மூணு நாலு மாடு வந்துருச்சு. கொடிய வாங்கயா, மாட்டை இழுத்து போய் பிரபா, மாட்டை முன்னாடி கொண்டாந்து, மாடு பூரா ஒன்னா வரும்.
எப்படி?